அதையாவது சொல்லிட்டு போய் தொலைச்சிருக்கலாம். செலவோட செலவம் நான் நான் சொல்ல, வாஸ்து சொல்லுச்சுன்னு விட்டுட்டு இருப்பேன். இப்போ எல்லாமே சிலதெல்லாம் வரும், அதை தாங்கிக்கணும், ரெடியா இருக்கணும். அதான் வாழ்க்கை. இந்த கஷ்டம் வருது, ஆகஸ்ட் மாசம் பிறகுது, இனிமேல் லைனா நம்மளுக்கு பண்டிகை வரும். பண்டிகை வருதுன்னா நம்மளுக்கு கஷ்டம் வருதுன்னு அர்த்தம். ரெடியா இருக்கணும். இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வரும். போன வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி என் ஒய்ஃப் எல்லாம் ரெடி பண்ணி வச்சா, சும்மா இல்லாமல் நான் நான் பலகாரம்லாம் செஞ்சுட்டேன், போய் எங்கள் அம்மா அப்பாவை பார்த்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கின்னு வந்துடலாமா என்ன, அவ்வளோதான். ஏன் நல்ல நாள் போகலாமேண்ணா வந்தா. ஏன் தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி வருதோன்னா. அப்புறம் வழியெல்லாம் கிருஷ்ணரை திட்டினே வந்தான். அந்த ஆள் பிறந்து அந்த ஆள் பிறந்ததுனால தானே இவ்வளோ பிரச்சனையா. போனோம், நமஸ்காரம் பண்ணான், அதெல்லாம் சொன்னா செஞ்சான். நமஸ்காரம் பண்ணான். எங்க அம்மா சும்மா இருக்கலாமா, நல்லா இருன்னு சொல்லி விட்டுட்டு இருக்கலாம். எங்க அம்மா எஸ் வரலட்சுமி மாதிரி இடுப்புல கை வச்சுக்கின்னு, மாமியாரும் உனக்கு அம்மா மாதிரி தான் மனசுல வச்சுக்கோன்னு கொடுத்தாங்க பஞ்சு. அவ எழுந்து என்ன முறைக்கிறா, முறைச்சிட்டு எங்க அம்மா சும்மா இல்லாம சீடு எடுத்து வாயில போட்டு, என்ன செஞ்ச சீடை, என்ன படிச்சுட்டு இருக்கிற நீ, எங்க அண்ணா யூனிவர்சிட்டியில சீடை செய்யறதுக்கா சிலபஸ்ல இருக்குது. அதை விட என்னன்னா அதை கடிச்சு பார்த்துட்டு நான்லாம் அந்த காலத்துல எவ்வளவு நல்லா செய்வேன் தெரியுமான்னு பொய். நான் எங்க அப்பாவை பாக்குறேன், அவர் என்ன பாக்குறாரு. நான் அப்புறம் நான் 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 அப்புறம் அந்த செவத்துல இருக்கிற எங்க செத்து போன தாத்தா ஆயா போட்டோலாம் வேடிக்கை பார்த்துருந்தேன், ஒன்றும் தெரியாத மாதிரி. நிறைய பேர் வீட்டுல இன்னும் சீடை செய்ய தெரியாது, தெரியும்ல. ஆனா அவங்க சொல்லுவாங்க ஒரு ஒவ்வொரு வருஷமும் எண்ணெய் ஜாஸ்தி ஆயிடுச்சு, எண்ணெய் சரியா காயல, மாவுல தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்பெல்லாம் அதுக்குதான் கடையிலே விற்கிறான், பிரச்சனையே கிடையாது. மேல கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் போய் ஒரு பேக் ரெடிமேடா வாங்கி, இப்போ கிருஷ்ணர் சிரிச்சா மாதிரி உட்காந்துக்கிறாரு, ஏன்னா நல்ல டிஃபன் பாக்குறாரு, முடிஞ்சு போச்சு. இது பரவாயில்ல. அதுக்கடுத்து நவராத்திரி வரும் பாருங்க, அது இன்னும் அநியாயம். ஒவ்வொருவரும் நவராத்திரினா நான் சாவேன். ஆமாங்க, பரமனையிலேருந்து அந்த படிக்கட்டெல்லாம் எடுத்து ரெண்டு நாள் சீயல் போட்டு அதை பெயிண்ட் அடிச்சு பொம்மையெல்லாம் தொடச்சி வச்சு சாஸ்திரப்படி புது பொம்மை ஒன்று வாங்கி வச்சு, இதை விட மேலே வீட்டில் நவராத்திரி ஜாக்கெட்னு ஒன்று இருக்கும், கொடுத்தது வாங்கினது ரவுண்ட்ஸில் போனது, ஒரு நூறு ஜாக்கெட் இருக்குது எங்கள் வீட்டில். அதெல்லாம் எடுத்து உதறி அயன் பண்ணி நானும் என் பையனும் அந்த அந்த மேலே அந்த அந்த கம்பெனி வரும்ல, அது மேலே தெரியுற மாதிரி வச்சு புதுசாக வாங்கிட்டு வந்த பாலிதீன் பேப்பர்ல உள்ள போட்டு மடிச்சு வச்சு இவ்வளோ வேலையும் நம்ம செய்வோம். இவங்க நோங்காம தெருவில் இருக்கிற எல்லாரையும் கூட்டின்னு வந்துருவாங்க. அது கூட பரவாயில்லைங்க. வர்றவங்க வந்தா வந்தோம் சுண்டல் சாப்பிட்டோம் வீட்டுக்கு போகணும்னு கிடையாதுங்க. ஒரு அம்மா ஐம்பத்தி ரெண்டு வயசு பேரம்பேத்திலாம் எடுத்துடுச்சு, அது வந்து பாடுது அலை பாயுதே கண்ணான்னு.
மூணு வருஷமா அதே பாட்டை பாடுதுங்க, ஒரு வாட்டியும் சரியா பாடல. இதுலயும் அவங்க ஹஸ்பண்ட் பாவம் ஆக்டிவால ஒவ்வொரு வருஷமும் விட்டுட்டு வந்துட்டு கூட்டிட்டு போறாரு. இந்த தகரத்துல ஆணி வச்சு கீறின மாதிரி ஒரு குரல். இதெல்லாம் விட கஷ்டம், இதை சிரிச்சா மாதிரியே உட்காந்து பார்க்கணும். அது அது இன்னும் கொடுமை, இன்னும் இன்னும் கொடுமை. ஆனா சில சமயத்துல பெண்கள் பாருங்க, நீங்க தப்பே செய்ய முடியாது, அப்படி மூஞ்சி பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு தப்பு பண்ண முடியாது, மாட்டிப்போம். ஒருத்தன் சாதாரணமா ஞாயிற்றுக்கிழமை பத்து மணிக்கு எழுந்துக்கிறவன் திடீர்னு ஒரு ஞாயிற்றுக்கிழமை எட்டு மணிக்கே ரெடி ஆயிட்டான். பேண்ட்டு போடுறான், ஷேவ் பண்றான். இவளுக்கு சந்தேகம் வந்துச்சு, ஏதோ தப்பு பண்ண போறான்னு. டை கட்டுறான், ஸ்டைலா கண்ணாடி போட்டுக்கினா ஷூ போடுறான். எங்கடா போறேன்றத கொஞ்சம் ஜாக்கிரதையா கேட்கணும். எங்கங்க ஞாயிற்றுக்கிழமை புறப்பட்டீங்கன்னு நம்மால் பயந்துட்டான். ஏன்னா இந்த கேள்வி எதிர்பார்க்கல. இந்த ஆம்பளைங்களுக்கு சாதாரணமா பிரச்சனைன்னு வரும்போது பேச வராது. இப்ப சண்டைன்னா கூட பேச வராது தெரியுமா? பெண்கள் அப்படி இல்லை. இப்ப சாதாரணமா வீட்டுக்குள்ள சண்டை போட்டா கூட சண்டை ஆரம்பிச்சோன்னு ஆம்பளை கேட்பான், கட்சியா நீ என்ன சொல்றேன்னு. சண்டையே ஆரம்பிக்கல இன்னும், லாஸ்டா என்ன சொல்றேன்னு பிகினிங் இல்லையா. ஆனா லேடிஸ் அப்படி கிடையாது. அவங்க நல்லா பேசுவாங்க, சண்டையில ரொம்ப நல்லா பேசுவாங்க. கிமு கிபி எல்லாம் வரும். அன்னைக்கு கூட நீங்க திட்டினீங்களே ஸ்கூட்டர் எடுக்கும்போதுன்னா நம்மளுக்கு பயமா இருக்கும். ஏன்னா டெய்லி மனசுக்குள்ள திட்டுறோம், ஆஹ் என்ன ஆச்சுன்னு. இது எங்கன்னா பொய் சொல்ல வராது தப்பு பண்ணும்போது. என்ன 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 கேட்டா? இல்ல எங்க கிளம்புன, எங்க கிளம்புறீங்க, என்னையா கேட்டேன்? டேய் உன்னை கேட்டேன், நீ தானே வெளில போக போற. வளர்றான். ஒன்றும் இல்லை, எங்க சேர்மன் வந்து டெல்லியில இருந்து வராரு, ஏர்போர்ட்டுக்கு போய் ரிசீவ் பண்ணோம். அவளுக்கு தெரியும் போய் சொல்றாங்க. டக்குன்னு அப்படின்னா விளையாடுற பையனை கொடுப்பான், தம்பி இங்க வா, பிளேனை கிட்டக்க இருந்து பார்க்கணும், நீ அப்பா ஏர்போர்ட் போறாரு கூட போன்ட்டான். ஆனா பெண்களை மாதிரி ஒரு தியாகசீலர்கள் யாருமே இல்லை. அதான் உண்மை. படிச்ச படிப்பு, வாங்கின மெடலு எல்லாத்தையும் அம்மா வீட்டுல வச்சுட்டு மாமியார் வீட்டுக்கு போறோம். அதெல்லாம் தெய்வம், உண்மையிலேயே தெய்வம். ஆமாங்க, எந்த பொண்ணாவது மாமியார் வீட்டுக்கு ஷீல்டும் கப்பும் எடுத்து போக முடியுமா? கட்டில் பீரோ வெள்ளி சாமான் தான் எடுத்து போக முடியும் இல்லையா? இல்லை எடுத்தும் போயிட்டு அத்தை நான் பேச்சு போட்டியிலலாம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன், பேச ஆரம்பிச்சா நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு அந்த பொம்பளை சும்மா விடுமா? அப்படி இல்லை வச்சுங்களேன், அத்தை நான் எப்படி ஓடுவேன்னு உங்களுக்கு தெரியாது இல்ல, இப்போ ஒன் டூ த்ரீ சொல்லுங்க மூணு தெரு தாண்டிடுவேன் அப்படின்னா வீட்டில் வீட்டில் வச்சிருப்பாங்களா? ஒன்றும் கிடையாது. கஷ்டம்தான் சார். வாழ்க்கையே கஷ்டம்னு ஆன பிறகு நம்ம அதை எப்படி எதிர்கொள்றோன்றது தான் முக்கியம். எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்கணும். ஆனா சில பிரச்சனை வரும். இப்ப அதெல்லாம் வந்து யாருக்காவது நகைச்சுவையா சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். எனக்கு நடந்ததெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்கள். என்னோட ஒரே ஆசை வீடு கட்டணும். எல்லா ஆசையும் அப்படிதான் மிடில் கிளாஸ்ல. இங்க எதுவும் உங்க சிட்டி உள்ள ஒன்றும் காணல, ஒன்றும் பண்ண முடியல. பொய்ச்சொல்லூர் போனேன், ஒரு ஒரு கிரவுண்டு வாங்கினேன். பொய்ச்சொல்லூர் போய் கிரவுண்டை வாங்கி வீடு கட்டலாம். எனக்கு ரெண்டு மாடியோட வீடு கட்டணும்.
அவன் நகரசபை கிட்ட போய் கேட்டேன், இங்க எம்எம்டிஏ மாதிரி அங்க ரெண்டு மாடியா கொடுக்க முடியாது. ஏங்க என்ன பிளேன் அந்த பக்கமாக தான் இறங்குது, உங்களுக்கு அப்ரூவ் கிடையாதுன்னா. ஏதோ எல்லா பிளேனும் ரன்வேல இறங்குற மாதிரி, எத்தனையோ கடல்ல இறங்குது, கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், சார் ஒரு ஒருவேளை மீறி கட்டினா, ஏன்னா ஃபைன் கின்னு ஏதாவது சொல்லுவாங்க கட்டிடலான்னு, மீறி கட்டினா அப்படின்னா, மீறி கட்டினா இழிச்சிட்டு வேணாம். சரி விட்டுட்டேன். பூமி பூஜை போடுறேங்க, வெள்ளையும் சொல்லியுமா ஒருத்தர் கார்ல வந்தார். அடடா விஐபி மாதிரி இருக்கான், கூப்பிடாமே வந்திருக்கான். வணக்கம் வாங்க, கூப்பிடவே இல்லை, நான் தான் இந்த ஏரியா கவுன்சிலர், வீடு கட்ட போறியாமே? ஆமா. ஜல்லி எங்க போடுவேன், மண் எங்க போடுவேன், கல் எங்க வைப்பேன்? அப்புறம் அவர் ஃபீஸை கட்டினேன். கட்டினோன்னு அவர் போயிட்டார். அப்புறம் எனக்குன்னு ஒரு கான்ட்ராக்டர், பெரிய கான்ட்ராக்டர் போக முடியல, அவனுக்கு ஸ்கொயர் ஃபீட் இவ்வளோன்னு கேட்குறான்னு ஒரு சின்ன கான்ட்ராக்டர். அவன் பாருங்க எனக்குன்னு மாட்டினான், எது சொல்லுங்க முடியாதுன்னு. படிக்கட்டு சார் நிக்காது, படிக்கட்டுறா இங்க படிக்கட்டு வருமானு அஞ்சு வருஷம் தான் நிற்கும், அப்புறம் இது உழுந்துடும் பரவாயில்லையான்றான். அப்புறம் அவன் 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 இஷ்டமா ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டு கட்டினான். இந்த பக்கத்துல பெயிண்டர், அவன் நான் ஒரு பெயிண்ட் சொல்றேங்க, நான் என் வீட்டுக்கு சொல்றேன் பெயிண்ட், அவன் பச்சை நல்லா இருக்கும் சார். நான் பச்சையா? நான் சொல்றேன் என்ன வீடியான்னு, பச்சை தான். ஏன்னா அவன் முதல்ல ஒரு வீட்டுல பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்கான், வீடு இருக்காத என் வீட்டுல தட்டி விட்டு போலான்னு. டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, என் ஒய்ஃபு கிட்ட என்னங்க சாருக்கு பெயிண்ட் கலர் பத்தியே தெரியலன்ட்டான். என் ஒய்ஃபு கிட்ட, அவ அவங்க ஃபேமிலிக்கே அந்த ரசனை கிடையாது அப்படின்னா பெயிண்டர் கிட்ட. அப்புறம் அவன் அதான் அவன் அவன் இஷ்டமா கட்டின வீட்டுல என் வீட்டுல நான் கிரக பிரவேசம் பண்ணேன். விடிய காலை நாலு மணி மழை, என் வீடு கட்டின வீடு எங்கன்னே அடையாளம் தெரியாம தேடி தடவி போனேன். ஐயர் வந்தாரு. அவரு முதல்ல எல்லாம் ஒண்ணுமே சொல்லிங்க, விடிய காலை நாலரை மணிக்கு மழை பெஞ்சு நிற்குது. அவரு சும்மா இல்லாம முதல்ல வீட்டுல பசுவும் கண்ணும் உள்ள போகணும். நான் எங்க போறது பசுவும் கண்ணுக்கும்? கண்டிப்பா உள்ள போகணும்னா அதுதான் கிரகப்பிரவேசம்னா அதுதான் அப்படின்னாரு. நான் அப்படி ஒய்ஃபை பார்த்து, சரிடி பையனை பிடிச்சின்னு முன்னால போ, அவ அங்கேயே நான் என்ன மாடானா அப்படி பார்க்காத, பசுன்றது மகாலட்சுமி, நீ என் வீட்டுல மகாலட்சுமி போ. நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுனுக்குறோம், ஐயர் உள்ள போட்டாரு. ஏன்னா ஒத்த பிராமணன் போறாருங்க, விடு யாரோ போட்டோம் விடு, யாரோ உள்ள ஒண்ணு போட்டோம். இந்த மாதிரி இவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டின வீட்டுல எங்க திருச்சியில இருந்து மாமா வந்தாரு. இங்கேயா வீடு கட்டியிருக்காங்க? ஆமா மாமா, இங்க கட்டினதுனால தான் வந்துக்கிறடா.
இங்க ஏதோ ஏர்போர்ட் வரப்போது இடிக்க போறேன்னாங்களே, அந்த ஆள் பாருங்க. இதை சொல்றதுக்கு திருச்சியில இருந்து வந்திருக்கான். நான் சொன்னேன், அப்படிலாம் இல்லைங்க, இங்க ஒரு பத்தாயிரம் வீடு இருக்குதுன்னு. அதுக்கு சண்டைக்கு வர்றாரு. உனக்கு ரொம்ப தெரியுமா கவர்மெண்ட்டை? கவர்மெண்ட்டை மட்டும் நினைச்சதுன்னா ஒரே நாள்ல புல்டோசர் வச்சு இடிச்சு தள்ளிடுவாங்க. அதான் என் வீட்டை இடிக்கிறது இடிக்கணும்னு ஒரே முடிவோட வந்திருக்கேன். சிலதெல்லாம் கஷ்டம் வரும் சார். டூ வீலர் ஓட்டுறவனுக்கு தான் சார் தெரியும் ஹெல்மெட் போடுறது எவ்வளவு கஷ்டம்னு. உண்மையில கஷ்டம். கவர்மெண்ட் போட சொல்லிச்சு. ஒரு விதத்துல எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா பின்னால உட்காந்து உங்க அம்மா அது சொன்னாங்க, அந்த அக்கா அது சொல்லிச்சு, தங்கச்சி அது சொல்லிச்சு, தொண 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 தொணன்னு அதுக்கு மாட்டின்னு போயிட்டே இருக்கலாம். ஹைகோர்ட்டு இன்னும் ஒரு படி மேல, பின்னால உட்கார்றவங்களும் ஹெல்மெட் போடணும்னுச்சு. ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அவ கொண்டைக்கும் சேர்த்து ஒரு ஹெல்மெட்டை போட்டு நம்மால் அப்பவும் விண்டு ஷீட்டை தூக்கி பேசினே வரா. அது வேற விஷயம். இது பாருங்க, ஒரு கஷ்டம், இப்போ ஒரு சௌகரியம். ஆனா அந்த சௌகரியமே மறுபடியும் கஷ்டமாச்சு. எந்த ஈரோட்ல பெட்ரோல் பங்க்ல நீங்க படிச்சிருப்பீங்க, பெட்ரோல் பங்க்ல என்ன ஆயிருக்கு, ரெண்டு மனைவிமார்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஹெல்மெட் ஒரே கலர்ல இருக்குது, மாறி ஏறி உட்காந்துட்டாங்க. நடந்தது. ஓ பாத்தீங்களா, இப்பெல்லாம் ஒய்ஃபுங்க வந்து ஹஸ்பண்டை எப்படி ஐடென்டிஃபை பண்றாங்க பாருங்க, ஹெல்மெட்டை பார்த்து, ஸ்கூட்டரை பார்த்து, அந்த மாதிரி. இந்த மாதிரி ஏறி உட்காந்துடுச்சு. நம்ம ஒய்ஃபு நம்ம கூட தான் கண்டிஷனா வருவாங்கன்ற நம்பிக்கையில அவன் ஸ்டார்ட் பண்ணிட்டான். கொஞ்சம் தூரம் போய் என்னங்க இந்த ரோடா போறீங்கன்னு ஒரு குரல் கேக்குது. குரல் நல்லா இருக்குது, நம்ம ஒய்ஃப் இல்லையேன்னு திரும்பி பார்த்தான். மூஞ்சி நல்லா இருக்குது, நம்ம ஹஸ்பண்ட் இல்லையேன்னு இறங்கிடுச்சு அந்த அம்மா. செல்போனை கண்டுபிடிச்சவனை கும்பிடணுங்க. அப்புறம் இவங்க அவங்க கிட்ட பேசி அவனை வர வச்சு ரெண்டு பேரும் ரோட்லயே ஒய்ஃபை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கினாங்க. இது படிச்ச உடனே இது இப்ப பாருங்க, சௌகரியம் அசௌகரியம் ஆயிடுச்சு. இது படிச்ச உடனே என்ன பண்ண, இன்னும் தெளிவாயிட்டேன். என்ன, இப்ப என் ஹெல்மெட்ல பின்னால கேபினெட் சைஸ்ல என் போட்டோ ஒட்டி வச்சிருக்கிறேன். முன்னால பார்த்தாலும் மிஸ் ஆகாது, பின்னால பார்த்தாலும் மிஸ் ஆகாது. சிலது கஷ்டம் தான், வேற வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும்.